சின்ன கலைவாணர், திரைப்பட நகைச்சுவை நடிகர். தமிழ் சினிமாவில் தலைச்சிறந்த நடிகர்ல ஒருத்தரா இருக்கிறவர் தான் நடிகர் விவேக். சமூக சேவைகள்லையும் அதிக அளவு ஈடுபட்டு வராரு. APJ Abdul Kalam அவர்களின் ஆணைக்கிணங்க அவரின் வழிகாட்டுதலின்படி நாடு முழுக்க மரக்கன்று நடும் பணியை மேற்கொண்டு வராரு. அவருடைய சினிமா டயலாகும் சரி, காமெடியும் சரி, சேவை மனப்பான்மையை உள்ளடக்கியே இருக்கும். காமெடி மூலமா சமூகத்து மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்காரோ அதே போலதான் தன்னுடைய அம்மா மேலையும் பயங்கரமான அக்கறை வச்சிருந்தாரு. இந்த நிலையில சென்னையில வசித்து வந்த விவேக்கின் அம்மா மணியம்மாள் 2 நாட்களுக்கு முன்னாடி 12:30 மணி அளவுல மாரடைப்புனால மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதனை அடுத்து விவேக்கின் தாயாரின் உடல் அவர்களின் சொந்த ஊரான சங்கரன் கோவில் பக்கத்துல இருக்கிற பெருங்கோட்டூர் என்ற கிராமத்துல அடக்கம் செஞ்சாங்க. விவேக் அவர்கள் தன்னுடைய தாயாரோட இறுதி சடங்கை முடித்த பிறகு அவரின் வீட்டில் அருகில் இருக்கும் அரசு பள்ளிக்கு சென்று அந்த குழந்தைகளிடம் மரம் நடுவோம், மழை பெறுவோம், மரங்களை பாதுகாப்போம் என்று கோஷம் போடும் வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலா பகிரப்பட்டு வருது. அந்த வீடியோவை நாம இப்ப பார்க்கலாம் வாங்க.
மழை பெறுவோம். எங்கள் ஊர் பெருங்கோட்டூர் பெருமை சேர்ப்போம். எங்கள் அம்மா அப்பா உறவினர்கள் அனைவருக்கும் மரியாதை செய்வோம். அவர்கள் சொல்வதை நன்கு கேட்டு படித்து பெரிய ஆளா வருவோம். எங்கள் ஆசிரியர்கள் எங்களுக்கு தெய்வங்கள். ஆகவே அவர்கள் சொல்வதை கேட்டு சிறந்த மாணவனாக மாணவியாக உருவாவோம். ஜெய்ஹிந்த்.
இந்த வீடியோவை பார்த்த சமூக வலைத்தள வாசிகள் அவரின் தாயார் இரங்கலுக்கு துக்கம் தெரிவித்தும் அவரின் சமூக அக்கறைக்கு பாராட்டு தெரிவித்தும் வராங்க. விவேக பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. தாயை இழந்து தகனம் முடித்துவிட்டு பசுமைக்காக பள்ளியில் பாடம் நடத்தும் நண்பனே, நீ நடத்து, சொர்க்கத்திலிருந்து சிரிக்கின்றாள் உன் தாய், நல்ல மகனை நான் வளர்த்தேன் என்று நிறைவாக உன் தாய் நினைத்து. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.